வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கள்ளக்குறிச்சிக்கு தான் வந்திருக்கோம். கள்ளக்குறிச்சி எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கல்வராயன் போல மலை போகிறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்க பெல் பட்டன் எடுத்துகிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கல்வராயன் மலையோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு இடமும் பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த வெள்ளிமலை, ஈச்சங்காடு, கருமந்துறை இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஃபுல் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இங்கேயும் அந்த படிக்கட்டு விவசாயம் செஞ்சுருக்காங்க. அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் இங்கேயும் குச்சிக்கிழங்கு வந்து அதிகமாக அங்கே சாகுபடி செய்கிறாங்க. மிளகும் சாகுபடி செய்கிறாங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது மாதிரி ட்ராவல் சம்மந்தப்பட்ட வீடியோவுக்கு நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.